தமிழ் தேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருபுவனம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டியும் தொடரும் காவல்துறை விசாரணை மரணங்களை கண்டித்தும் நேற்றைய தினம் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய இடங்களில் சீமானின் தம்பிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். இதில் நேற்று மாலை 4 மணிக்கு திருபுவனத்தில் நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் பெரும் திரளாக மக்கள் கூடிய கூட்டம் ஸ்டாலின் அவர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளதாம். இந்த எலெக்ஷன் முடிகிறதுக்குள்ள தமிழ்நாட்டில் எத்தனை பேர்கிட்ட சாரி கேட்க போறோம்னு புலம்பிக் கொண்டிருக்கிறாராம் அவர். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம், வாருங்கள்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எல்லா இடத்திலும் எல்லா மாவட்டத்திலும் இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. பள்ளி கல்லூரிகளில் நடக்கும் பாலியல் சீண்டல்கள், தமிழ்நாடு முழுவதும் நடக்கும் கஞ்சா விற்பனை, இது போன்ற எண்ணற்ற சட்ட ஒழுங்கு சீர்கேடு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் கண்டுகொள்ளாத திராவிட மாடல் அரசும் காவல்துறையினரும் ஒரு சந்தேக கேஸில் விசாரணைக்கு அழைத்துச் சென்று FIR கூட போடாமல் அந்த நபரை சித்திரவதை செய்து கொன்று இருப்பது தமிழ்நாடு காவல்துறை மீது இருக்கும் கொஞ்ச நஞ்சம் நம்பிக்கையும் இழக்கச் செய்கின்றது. இனி நியாயம் கேட்டு காவல் நிலையத்திற்கு செல்ல மக்கள் அச்சப்படும் அளவிற்கு இந்த செயல் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் அஜித்குமார் வழக்கு பற்றி பல திடுக்கிடும் சம்பவங்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் நிலையில் குற்றம் சாட்டிய நிக்கிதா மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாம். ஆனால் அந்த நிக்கிதாவின் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதை ஏன் என்ற கேள்வி எழும்ப வைக்கின்றது நாம் அனைவருக்கும். இந்த சம்பவத்தை முதலில் வெளிக்கொண்டு வர உதவியாக இருந்தவர்கள் நாம் தமிழர் வழக்கறிஞர்கள் தான். இதை யாரும் மறுக்க முடியாது. இல்லை என்றால் இந்த கேஸையும் 10ஓடு 11ஆக மூடி மறைத்திருப்பார்கள் காவல்துறையினர். இந்நிலையில் நேற்றைய தினம் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திருப்புவனம், புதுக்கோட்டை போன்ற இடங்களில் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அண்ணன் சீமான் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து சென்றனர். இதில் திருப்புவனத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் மக்கள் யாரும் பெரிய அளவில் கூட மாட்டார்கள் என்று நினைத்தார்கள். இதற்கு காரணம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் அவர்களின் வழியாக அஜித்குமார் குடும்பத்தை தொடர்பு கொண்டு மன்னிப்பு கேட்டதும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதாக உறுதியளித்ததும் அஜித்குமார் தம்பிக்கு அரசு வேலையும் வீட்டுமனை நிலமும் வழங்கி இருப்பதே இதற்கு காரணம்.
அவங்க அவங்க அம்மாவும் தம்பி இருக்காங்க.
சரி சரி சரி.
அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருக்குமா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தலாம்.
சரி சரி சரிங்க சார்.
தைரியமா இருங்க.
நான் அந்த அவங்க தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன ஹெல்ப் பண்ண சொல்றேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, நடந்துருச்சு. அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஆ.
அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ சரிங்க சார்.
நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து 29 வயசுங்க சார். எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி தம்பி.
நான் வந்து லூக்கன்ற ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி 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 சரி.
ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளை சார் அவன். ரொம்ப எங்கள் அம்மா சொல்லுங்கள் சார்.
யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது. அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரிங்க சார், ஓகே.
ஆனால் இதையெல்லாம் தற்காலிக தீர்வுதான். இறந்த அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டும், மீண்டும் இதேபோல் யாருக்கும் அநீதி நடக்கக்கூடாது என்று தன்னிச்சையாக நாம் தமிழர் கட்சி கூட்டத்திற்கு பெருந்திரளான மக்கள்கள் கூடினார்கள். இந்த கூட்டத்தில் தம்பிகள் அனைவரும் திராவிட மாடலையும் காவல்துறையினரையும் தோலுரித்து தொங்கவிட்டார்கள். சில பேர் சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று குறை கூறினார்கள். தமிழ்நாட்டில் பல குறைகள் இருந்தாலும் சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பதுதான் இவர்களுக்கு குறையாம். குறை கூறியவர்கள் அஜித்குமார் மரணத்தில் இருக்கும் மர்மத்திற்கு என்ன பதில் சொல்வார்கள்? எது எப்படியோ அண்ணன் சீமான் அவர்கள் 2026இல் ஆட்சிக்கு அரியணை ஏறினால் இது மாதிரியான போராட்டங்கள் நடைபெறாது. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரியான கூட்டத்தில் பங்கேற்க வாய்ப்பும் இருக்காது. இதுபோல் சில சில்லறைகள் குறையும் கூற மாட்டார்கள். நமது இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. உழவை மீட்போம், உலகை படைப்போம், விவசாயியை வெல்ல வைப்போம். கரம் கொடுங்கள், கரை சேர்ப்போம் தமிழ் தேசியத்தை. நன்றி, வணக்கம்.